தமிழ் வணக்கம். பாருங்கள், எங்கள் மத்தியானம் சாப்பாடு பாருங்கள். இன்றைக்கி சாதம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். ஒரு கப்பு சாதம் எடுத்துக்கிட்டோம். இந்த கூட்டு பாருங்கள், பீட்ரூட்டும் ஸ்வீட் கார்ன் சோளமும் போட்டு பொரியல் பண்ணியிருக்கோம். இந்த கூட்டு பாருங்கள், பீன்ஸும் சக்கரவள்ளி கிழங்கும் போட்டு பொரியல் பண்ணியிருக்கோம். இது கோவக்காய் பொரியல். இது பாருங்கள், கோவக்காய் பொரியல். புளிச்சக்கீரை பாருங்கள், புளிச்சக்கீரை இருக்குது. அப்புறம் சாம்பார், மோர், ரசம். இதாப்பா எங்கள் வீட்டு மத்தியானம் சாப்பாடு இன்றைக்கி. இந்த அருமையான சாப்பாடு. இந்த சாப்பாடு இது மாதிரி தான் சாப்பிடணும். இப்போ உள்ள காலத்துக்கு இப்படி தான் சாப்பிடணும். அருமையான சாப்பாடு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அப்போ சாப்பாடு குறைஞ்சிரும். இதெல்லாம் சாப்பிட்டோம்னா சாப்பாடு குறைஞ்சிரும். அதனால தான் இந்த ஐட்டம்லாம் கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்குறோம். இது மாதிரி சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. தமிழ் வணக்கம்.